அப்பாடா, ஒரு வழியா துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சுப்பா. இதை மட்டும் கழுவி விட்டுட்டா போதும். ஐயோ முடியல சாமி, இங்க எல்லா வேலையும் நம்மளே பாத்துக்கிறதா இருக்கு. நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் ஒரு நாள் சாப்பிட்ட கிளாஸ் எடுத்து வச்சிருப்பனா, இல்லை சாப்பிட்ட தட்டு தண்ணியை தான் எடுத்து ஊத்திருப்பனா? எல்லாம் எங்க அம்மா தங்கம் தங்கமா தாங்குனுச்சு. என் தலையெழுத்து என்னைக்கு அந்த அவளை கல்யாணம் பண்ணனோ அன்னைக்கோட முடிஞ்சு. அவளை கட்டின பாவத்துக்கு பன்னிக்குட்டிக்கு சாணி அள்ளி போட்டேன். அது போக அதுகளுக்கு வாயில எடுத்து ஊட்டி விட்டேன் சாப்பாடு. எனக்கு ஏன் கதி இப்படி நாயம் படாத பாடா இருக்கு. ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்குங்க அப்ப துணியை தூக்கி மேல வீசிட்டு இருக்கீங்க? அங்கதான் அவ்வளவு இடம் இருக்குல்ல, அங்க வைக்க வேண்டியதானே? ஏய் என்னடா திமிர, ஏற்கனவே முடியெல்லாம் சரிச்சு விட்டாங்க. இன்னும் ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அவளைத்தான் உன்னை உள்ள வச்சு லாடம் கட்டிடுவானுங்க. ஒழுங்கு மரியாதையா இதெல்லாம் துவைச்சு போடு. ஏங்க என் துணியை துவைப்பேன், உங்க துணியை எதுக்குங்க நான் துவைக்கணும்? உங்களுக்கு வேணா நீங்க துவைச்சுக்கோங்க. ஏ மொட்டை, மண்டையில அப்படியே மிளகா அரைச்சிருவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா சொல்றது செய், சொல்லாததெல்லாம் செய்யாத. ஏங்க நான் என்ன நீங்க வச்ச வேலையாளா நீங்க சொன்னோன்னே செய்யறதுக்கு? ஏ பொறுக்கி பையன் தானே நீ? ஆ பொறுக்கிட்டு தெரிஞ்சவன் தானே நீ? அப்புறம் என்னடா? பாருங்க மரியாதையா பேசுங்க, அப்புறம் அப்படிதான் உங்களுக்கு மரியாதை சொல்லிட்டேன். மரியாதையை பத்தி நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா? ஆ இங்க பாருங்க, நல்லதுக்கு இல்ல, அப்புறம் போலீஸ்ல சொல்லிடுவேன். என்னடா மிரட்டுறியா? சொல்லு சொல்லுடா சொல்லு, யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன் சரியா? இங்க பாருங்க, நீங்களும் என்ன மாதிரி ஒரு கைதி தான், ஒன்ன மாதிரி ஒரு கைதி. ஆனா ஒன்ன மாதிரி கிடையாது இந்த கைதி, சரியா? துவைச்சு போடு. இதெல்லாம் என்னால துவைக்க முடியாது. ஏங்க இப்ப எதுக்குங்க அடிக்கிறீங்க? உங்க துணியை நீங்க தானேங்க துவைக்கணும். ஏய் இங்க எல்லாம் இப்படிதான். இங்க இருக்கிறவங்க எல்லாம் நினைக்கும் போதெல்லாம் என் துணியை துவைச்சு கொடுத்துருக்காங்க. ஒருத்தரும் ஒரு வார்த்தை திருப்பி பேசினது இல்ல. ஆனா நீ ஓவரா பேசுறியா? காரு ஒழுங்கு மரியாதையா துணியை துவ. ஏதாவது குண்டக்க மண்டக்க ஏதாவது பேசிக்கிட்டு திரிஞ்சேன்னு வையே, அங்க இருக்கிற எல்லாரோட துணியும் கொண்டு வந்து போட்டுருவேன். நீ ஒரே ஆளை துவைக்கணும்னு, சரியா?
ஏங்க உங்களுக்குள்ள மனசாட்சி இருக்கா இல்லையாங்க?
கலட்டி அடகு வச்சாச்சு. ஓய் குளிச்சுப்புட்டு வருவேன், அதுக்குள்ள இதெல்லாம் துவைச்சு காயணும். இல்லைன்னு வையே உன்னைய நான் துவைச்சு காய போட்டுருவேன்.
வரவன் போறவன் எல்லாம் அடிக்கிறான். இதெல்லாம் துவைக்கணும், என்ன பண்றது? அவங்களாம் அடிக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்களாம் அடிக்கிறாங்க. இதெல்லாம் துவைச்சு எடுக்கவே இவ்வளோ நேரம் ஆச்சு. இதெல்லாம் என்னமோ வேற துணி எடுத்துட்டு வந்து போடுவேன்றா.
என்னங்க, இங்கே இருந்து எந்த வேலையும் செய்யக்கூடாதா? போய் தங்கி தான் வேலை செய்கிற மாதிரியா?
மகா, எனக்கு மட்டும் என்ன உன்னை விட்டுட்டு போய் அங்கே வேலை செய்யணும்னு ஏதாவது இருக்குதா? அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் உன்னை விட்டுட்டு போகணுன்ற கொஞ்சம் கூட எனக்கு நினப்பு கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்படி போனோம்னா 2 ஷிஃப்ட்டு, காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, நைட்டு ஒரு ஷிஃப்ட்டு, 3 நேரம் 3 நாளைக்கு வேலை செஞ்சால் எப்படி ஒரு 6000 கிடைக்கும். அதுவே வெளியில் போனால் அது கிடைக்குமா? ஆ, அதுக்காக தான் போகிறேன். அதுவும் இல்லாமல் அங்கே அக்காவுக்கு வேறு குழந்த பிறந்துருச்சுன்னா அதுக்கும் வேற போய் செய்யணும் வைக்கணும். கையில் இருக்க காசெல்லாம் அழிச்சிட்டா என்ன பண்ணுறது? அதுக்கு தான். அதுவும் இல்லாமல் சாப்பாடு செலவெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க, பெருசாக எந்த செலவும் இல்லை.
பெருசாக எந்த செலவும் இல்லை தான். ஆனாலும் நீங்கள் என் கூட இருக்க மாதிரி வராதுல்ல.
இங்கே பாரு, இந்த மாதிரி நேரத்தில் நீ தனியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சாமியை வர சொல்லியிருக்கேன். சாயங்காலம் வந்து சாமியோட அங்கே போயிருங்க, சரியா?
எத்தனை பேர் இருந்தாலும் நீங்கள் இருக்க மாதிரி வருமா?
ஏய், இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் கிளம்ப மாட்டேன், இருந்துருவேன். என்ன சொல்கிற?
இருந்துருங்களே.
இப்போதானே கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், புரிஞ்சுக்கோவே. ஆறுமுகனே என்னைய நம்பி தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அந்த நினைக்கு நம்ம போய் செய்யலைன்னா அப்படி?
ம் சரி, அப்போ 3 நாள் முடிஞ்சு டக்குன்னு வந்துடுங்க.
வேலை முடிஞ்சு அடுத்த நிமிஷம் இங்கே வீட்டில் வந்து நிற்பேன், சரியா? டெய்லியும் நான் ஃபோன் பண்ணுறேன், நீ அங்கே இரு, இங்கே ஒத்தையிலலாம் இருக்க வேண்டாம், சரியா? பூமாரியும் இன்னைக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை, அதனால சாமி கூட்டிகிட்டு வந்துடுவான், சரியா? வண்டி சாவி மட்டும் கொடுத்துரு. ம், அது பத்திரமா இரு, நேர நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத.
ம் சரிங்க.
அங்கே உண்டியல்லேருந்து ஒரு 500 ரூபா காசு எடுத்துக்கோ, எதுவும் தேவைன்னா வாங்கிக்கோங்க. ம்,
ம் சரிங்க.
அது சிரிச்சிட்டு தான் சொல்லு, இப்படி சோகமாக முஞ்ச வச்சுட்டு போயிருந்தா அப்புறம் எப்படி எனக்கு போய் அங்கே வேலை செய்யணும்னு தோணும்?
சரி, போதுமா?
ம், இது நல்ல பிள்ளைக்கு அழகு. சரியா, வரேன்.
ம் சரிங்க.
மா, பாவமா அவங்க, கொஞ்சம் பார்த்து பக்கத்துல இருந்துக்கோங்க, சரிங்களா?
சார், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார். நாங்கள் சொன்னோன்ற காரணத்துக்காக இவ்வளோ நேரம் வந்து இருந்து பிள்ளைய ஆஸ்பத்திரிலாம் சேர்த்துருக்கீங்க.
இதனால என்னம்மா, நீங்களாம் இல்லைன்னா இன்னைக்கு நான் இந்த மாதிரி இருக்க முடியுமா? ஆ, நீங்களாம் இருக்கிறதுனால தான் நாங்கள் நல்லா இருக்கோம். அதனால நீங்கள் நல்லா இருக்கணும். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு என்ன கவலைன்னா, இவ்வளோ தூரம் பண்ணியும் கடைசியில் இந்த அம்மாவை யாரும் புரிஞ்சுக்காம இருக்காங்களே, அதுதான் கவலையாக இருக்குது.
அவங்க எப்பயுமே அப்படிதான் சார். கட்டின நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க எப்பயுமே அப்படிதான் பேசுவாங்க.
அவங்களுக்கு பொண்ணுங்களா இருக்காங்களா இல்லையா?
ஆ, இருக்காங்க சார்.
ஏம்மா, அவங்களும் ஒரு பொண்ணை பெற்றவங்க. ஒரு பொண்ணை பெற்றவங்கள இன்னொரு பொண்ணை பெற்றவங்கள இப்படி பேசினா எப்படி? இன்னைக்கு இவங்களுக்கு வந்த கஷ்டம் நாளைக்கு அவங்களுக்கு வராமையா இருக்கும்.
அதான் சார், அவங்களுக்கே அது புரிய மாட்டேங்குது. அவங்க பிள்ளையும் இப்போ மாசமாக தான் இருக்கா. அப்போ அவன் இந்த பிள்ளைக்கு வந்த நிலமை அந்த பிள்ளைக்கு வந்தால் அவங்க மாப்பிள்ளை இப்படி பேசுனா இவங்க அமைதியாக இருப்பாங்களா? என்னத்துக்கு எதிர்த்துக்கிட்டு நிற்பாங்க? அதுவே இவங்களுக்கு யாருமே இல்லைன்ற ஒரே காரணத்துக்காகவும் காசு பணம் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காகவும் தான் இந்த அக்காவை இப்படி எல்லாருமே எகத்தாளம் பண்ணுறாங்க. எனக்கு தான் வாய் கேட்காம துடுக்குன்னு ஏதோ ஒன்று பேசி போடுறேங்க சார்.
சரிம்மா, கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கள், சரிங்களா? ஏதாவது அர்ஜென்ட்டு ஏதாவது உதவினாலும் ஃபோன் பண்ணுங்கள். எனி டைம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பேன். அது காசாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி.
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். தொழிலாளிங்க மனசு புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. சுந்தரியம்மா,
அக்கா அழுதுகிட்டே இருக்காதக்கா, சார் கூப்பிடுறாரு.
சார்.
கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், சரிங்களா? ஏதாவது உதவினாலும் ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க சார்.
எனக்கு ஃபேக்ட்ரியில் வேலை இருக்குமா, நான் வரேன்.
ரொம்ப நன்றிங்க சார். ஏக்கா இந்நேரத்துக்கு வேற ஒரு ஓனராக இருந்தா இப்படியெல்லாம் பேசுவாரான்னு தெரியல. எவ்வளோ நாளும் கேளுங்க நான் தாரேன்றாரு. இந்த மனுஷன் நல்லா இருக்கணும்க்கா.
ஆமாம்மா, என் கஷ்டத்தை மூணாவது மனுஷங்க கூட புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் என் சொந்தமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேம்மா. தனியா ஒத்த பொம்பளையா காட்டுல ஏறி இலை எடுத்து அதை கொண்டு போய் மூட்டை கட்டி கொட்டி அதுக்காக எம்பிட்டு கஷ்டப்படுறேன். ஒரு நிமிஷம் தூங்குனா கூட ஐயோ பிள்ளைக்கு சீர் செய்யணுமே, அது பண்ணணுமே, இது பண்ணணுமேனு சொல்லி தூங்காம ராத்திரி பகலா வேலை செஞ்சு அந்த ஃபேக்டரியில அம்பிட்டு சம்பாரிச்சு எல்லாமே பண்ணி என்னம்மா பிரயோஜனம்? எப்படி பேசுறாங்க பாத்தியா? பிறந்த குழந்தை என்னன்னு கூட சொல்லாம இருக்காங்க.
ஏக்கா அழாதக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் உன் சம்மந்தி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காருல்ல.
அவங்களாம் இன்னைக்கு அவ்வளோ பேசுனாங்க. அவரு நல்ல மனுஷன், வாயை திறந்து ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா அவருமே எதுவுமே பேசலையேம்மா.
அக்கா வீட்டில் உள்ளவங்க இப்படி தையத்தக்கா தையத்தக்கான்னு ரெண்டு பேரும் குதிக்கும் போது அவர் என்னதான் பண்ணுவார் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நானே என் வாய் இருக்காம பேசினேன், அதுக்கே என் வாய் அடிக்கிற மாதிரி எப்படி பேசுகிறாங்க? ஆ
என்னமோ போமா, தாயும் செய்ய நல்லா இருந்தா அதுவே போதும். ஒரு எட்டு கண்ணால பார்த்துட்டேன்னா கூட இந்த மனசுக்கு ஆறுதலா இருக்கும். பார்க்க விடாம அடிக்கிறாங்களேம்மா அப்படி.
அதுதான்க்கா, காசு பணம் இருந்தவங்க எங்கிட்டு போயிட்டு வந்தாலும் அது குத்தம்னு சொல்ல மாட்டாங்க. நம்மளை மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு கைப்பட்டாலும் குத்தம்தான், கால் பட்டாலும் குத்தம்தான். அப்பா
கயல், என்னம்மா வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கப்பா, நானும் வரட்டுங்களா?
நான் எங்க வெளியவா போறேன்? வேலைக்கு போறேம்மா. அதுவும் அங்க எதுக்கு நீ கம்முனு வீட்டுல இருமா. அதான் டிவி போனு எல்லாமே இருக்குல்ல, அப்புறம் என்ன?
இல்லைப்பா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கு, அதான்.
சரிம்மா, உனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா, அங்க போயிட்டு கொஞ்சம் நம்மளோட பன்னிக்குட்டிங்க கூட அப்படியே விளையாண்டினா அது கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ஆயிடும். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக ஆயிடும் மைண்டு.
ம் சரிப்பா. மனசு எதனையும் அலைப்பாய விடாமல் ஒழுங்காக வேலையை பார்த்து இனி அப்பா அம்மாவுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுவோம்.
என் எங்க பின்னாடி ஏறுற? முன்னாடி வா, அங்கே வந்து உட்காரு.
ஆ இருக்கட்டும்.
வாமா, முன்ன வா.
எப்பா குழந்தை அழகா இருக்குடா, அப்படியே சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு. அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு நீ தான் போ.
மாடுங்க தங்கம், கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லடா. உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒண்ணு என்ன பண்ணிருப்பேன்? என் செல்ல புள்ள. மல்லிகா, மல்லிகா, மல்லிகா,
வந்துட்டீங்களா?
உடம்பு இப்ப எப்படி இருக்கு?
இருக்கேன்.
இந்த மாதிரி நேரத்துல எதுக்கு அங்க இங்க நடந்துகிட்டு இருந்தேன்? உளுந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணா இருந்தா என்ன பண்றது? டேப்பா, இப்ப எதுக்கு அதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்க? இல்லப்பா, ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்ணிருப்ப? அதுதான்.
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். எப்பா குழந்தைய தூக்கி குடுற, குழந்தை இங்க குடு.
தங்கம், என் செல்ல மயிலடி தங்கம். என்னங்கடி அப்பாவை பாக்குறீங்களா? இந்தாங்கம்மா.
அடடடடா, என் பட்டுக்குட்டியே, என்னங்கடி, நான் தான் உங்க அப்பாயே. உங்களுக்கு ஒண்ணு அப்பாயி துடிச்சு போயிட்டேன்டி தங்க புள்ள. ஐயோ ஐயோ, நல்ல லட்சுமி கடாட்சமா இருக்காடா புள்ள.
பாவம் சம்மந்தியம்மா பிள்ளைய பார்க்க முடியாம வேதனையில இருக்காங்க. அவங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கா, அது கூட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை.
என்னங்க என்னங்க?
என்னம்மா இப்போதைக்கு அது தேவையில்லாத விஷயம். உனக்கு உடம்பு முக்கியம், நீ அதை மட்டும் பாரு. மாத்திரை தான் கொடுத்துருக்காங்க. உடம்பு
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அம்மா எங்க? ஏமாடி மருமவளே, அம்மா ஆட்டுக்குட்டியெல்லாம் அப்புறம் எடுத்து பாருக்கா. இப்போ உனக்கு உடம்பு முடியல, அதை பாரு முதல்ல. நீ கொஞ்ச நேரம் இரு. என்னங்க நம்ம பேத்தி எப்படி இருக்கா? நம்ம பையனை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கால. ஏங்க இவ நம்ம பிள்ளைக்கு போன போட்டு சொல்லுங்க. அவ தான் துடிச்சுக்கிட்டே இருந்தா, என் அண்ணனுக்கு என்ன பிள்ளை பிறக்குதோ என்ன பிள்ளை பிறக்குதோன்னு பயந்துக்கிட்டு துடிச்சுக்கிட்டு கிடந்தா. ஆனா என் அண்ணனுக்கு மட்டும் பையன் பிறந்துச்சுன்னா என் பிள்ளைய தான் கட்டி வைப்பேன். கடைசியில பாருங்க, பையன் வரும்னு பார்த்தா புள்ள வந்துருச்சு.
யார் யாருக்கு எது எது எப்பப்ப நடக்கணும்னு இருக்கோ அதுதான் அப்பப்ப நடக்கும். சரியா? நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காது. அதுவும் இல்லாம பிறக்கும் போதே கடவுள் எழுதி வச்சுதான் பிறப்பாங்க, இவங்களுக்கு இவங்கன்னு.
எதையாவது ஒன்று சந்தோஷமா பேசினா மூஞ்ச ஏன் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. முதல்ல நம்ம பிள்ளைக்கு போன போட்டு சொல்லுங்க, உடனே அவ கிளம்பி ஓடி வர போறா.
குழந்தைங்க கொடு.
இந்தாங்க இந்தாங்க, இனி உங்க பேத்தியை தூக்கிக்கிட்டு ஒலாவிக்கிட்டு தான் இருக்க போறீங்க, என் பேத்தி என் பேத்தின்னு.
மேடி தங்கம் அழகா இருக்கிறா.
ஏங்க அம்மாவை எனக்கு இப்பயே பார்க்கணும் போல இருக்குங்க. அம்மாவை கொஞ்சம் கூப்பிடுங்க.
மல்லிகா, நான் உனக்கு சொல்றது புரியுதா புரியலையா? சரியா? கம்மனி இருனா இரு.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அம்மாவை பார்க்கணுங்க.
அதான் மருமவ சொல்லுது இல்ல, கூப்பிடு. அப்பா,
இப்ப குழந்தைய தூக்கிட்டு எங்கிட்டு போறீங்க?
இப்ப என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேத்துக்கும்? என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
பாருங்க, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு பச்சை உடம்புக்காரி, சும்மா என்னை கோவப்படுத்தாதீங்க சரிங்களா? கம்முன்னு இருங்க.
ஏண்டி, இந்த குழந்தை என்ன நமக்கு மட்டுமா சொந்தம்? ஏன் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு சொந்தம் இல்லையா? அவங்க பெக்காம தான் நமக்கு இப்ப பேத்தி வந்திருக்குதா? என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நீ ஒரு புள்ளதான். நாளைக்கு நம்ம புள்ளைக்கே ஒரு பிரசவ நேரத்துல இந்த மாதிரி ஒண்ணுன்னா மாப்பிள்ளை நம்மள புடிச்சு திட்டினா நம்ம என்ன அமைதியா இருப்போம்? சொல்லு பார்ப்போம். என்னதான் ஆனாலும் போய் நிப்போம்ல. அந்த மாதிரி தான் யாருக்கா இருந்தாலும் ரத்தம் புரிஞ்சுக்க.
இங்க பாருங்க, நான் ஒன்றும் அவங்கள மாதிரி காசை பார்த்தோன்னே ஆன்னு வாயை பொழந்துக்கிட்டு போக மாட்டேன். என்னங்க இங்க என்னதான் நடக்குது? என் அம்மா எங்க?
கொஞ்ச நேரம் நீ வாயை மூடு. முதல்ல குழந்தைய கொடுத்துட்டு வெளியே போங்கப்பா. என்னடா பேசிட்டு இருக்க?
நான் எல்லாம் சரியா தான் பேசுறேன், போங்க முதல்ல.
என்னமோ பண்ணி தொலைங்க.
எங்க அம்மா எங்கங்க? மாடி, நீ பச்சை உடம்பு கறி இந்த மாதிரி நேரத்தில் அழக்கூடாது. அது உனக்கும் நல்லது இல்ல, குழந்தைக்கு நல்லது இல்ல. கம்முனு இரு, வரும்போது வருவாங்க. எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலைன்னா எங்க அம்மா ஓடி வந்திருப்பாங்கங்க.
ஆமா ஆமா, நல்லா ஓடி வந்தாங்க. காசை பார்த்தோன்னே வாயை பொழந்துட்டு அப்படியே போயிட்டு வந்தாங்களா வந்தாங்களா. என்னை வாயை கிண்டாத.
யாரு சும்மா கத்திக்கிட்டு இருக்கா? அந்த புள்ள தாச்சி பிள்ளையா இருந்து இப்பதான் குழந்தை பெற்றிருக்கா.
சம்மந்தியம்மா,
அண்ணே பாத்தீங்களாண்ணே, இத்தனை நாள் வரைக்கும் என் பிள்ளைய நான் தானே சுமந்துக்கிட்டு இருந்தேன். ஒத்த நிமிஷத்துல எல்லாரும் என்னை தூக்கி வீசிட்டாங்களே. பெத்த பிள்ளைய பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க, குழந்தைய கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்களே. சம்மந்தி, நான் என்ன அப்படி ஒரு பாவத்தை பண்ணினேன்? என் பிள்ளைகிட்ட அப்பையும் சொன்னேன், நான் போகலமா போகலமா உன்னை பார்க்கணுமான்னு. அவதான் கேட்காம நீ போமா போமான்னா, அதனால தானே நான் போனேன். இதுக்கு என்ன எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்களே சம்மந்தி. அண்ணே,
என்னன்னே வாய்க்கு வந்தபடி அவங்க அப்படி பேசுறாங்க. கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? நீங்களும் நான் புள்ள வச்சிருக்கீங்க, நான் சொன்னது பழிச்சிடக்கூடாது. நாளைக்கு உங்க பிள்ளைக்கே ஒண்ணுனாலும் உங்க மாப்பிள்ளை இப்படி பேசுனா நீங்க இப்படி இருப்பீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
உங்க வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுதுமா. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ மருமகளுக்கு இப்படி ஆயிடுச்சு, குழந்தைக்கு எதுவும் ஆயிருந்தா என்ன பண்றதுன்ற ஒரு வருத்தத்துல அப்படி பேசுறாங்க. கொஞ்ச நாள் விடுங்க, போக போக அது பாட்டுக்கு சரியா போயிடும். சரிங்களா?
ஏனே அந்த பிள்ளைய பார்க்கணும்னு எம்பிட்டு ஆசைப்பட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. பேத்தியும் புள்ளையும் நல்லா இருக்காங்க, உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. சரிங்களா?
பேத்தியானே, நீங்க சொல்லிதானே தெரியுது எனக்கு பேத்தின்னு. அதை கூட சொல்லாம மறைக்கிறாங்க. குழந்தைய இங்க பட்டர்ல இருந்து வாங்கிட்டு போறாரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ஓடி வர. ஏம்மா மாப்பிள்ளை சொல்லுங்க மாப்பிள்ளை, என்ன குழந்தை என்ன குழந்தைன்னு துணியை வச்சு மறைச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போறாரு. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. இப்படிதான் பிள்ளைய கல்யாணம் பண்ணும்போது கூட்டிக்கிட்டு போய் என்னை அப்படி படுத்துட்டாங்க. இப்ப அதே இதை எனக்கு கொடுக்குறாங்க.
சம்மந்தி எம்மா தங்கச்சி விடுமா விடு, ஒன்றும் இல்லை, எல்லாம் சில காலம்தான். சரியா? எவ்வளோ நேரம் உங்க கோபம் இருக்க போது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். சரியா?
உங்களை நம்பி தானே இருக்கேன். என் பிள்ளைய நீங்க தானே பாத்துக்கணும். ஒரு ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டா கூட போதும்.
எம்மாடி, அவங்க ரெண்டு பேரும் எங்கிட்டாவது வெளியே போவாங்கம்மா, அப்ப நான் பார்த்துருந்து சொல்றேன், நீ அப்ப வந்து பார்த்துட்டு போ. சரியா?
இந்த உதவியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். என் பிள்ளைய ஒரு எட்டு பார்த்தா கூட போதும். ஒரு தடவை பார்த்தா போதும்.